அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் கம்ப ராமாயணத்தை படித்து சுவைத்து கொண்டிருக்கிறோம். அதை கதையாக பார்க்காமல் கம்பனின் தேர்ந்தெடுத்த கவிதைகளை, அவனுடைய நாடக உத்திகளை, கதாபாத்திரங்களின் படைப்பை, கவிதை நயங்களை, ஓமை ஓமானங்களை ஒவ்வொன்றாக தேர்ந்தெடுத்த பாடல்களில் இருந்து எடுத்து படித்து சுவைத்து வருகிறோம். இன்று நாம் ஆரண்ய காண்டத்திலே ராமாயணத்தின் முக்கியமான கதாபாத்திரமாகிய அரக்கி சூர்பனகை தன் உருவை அழகியாக மாற்றி காட்டுக்குள் வந்து ராமன் மீதான தன் ஆசையை வெளிப்படுத்தி, அப்பொழுது ராமன் சூர்பனகையிடம் உரையாடி தனக்கும் அவளுக்கும் பொருந்தாது என்று அவள் பேதமையை கேலி செய்யும் போது சீதை குடிலை விட்டு வெளியே வருகிறாள். சீதையை கவர்ந்து செல்ல சூர்பனகை முனையும் போது அவள் மூக்கு உள்ளிட்ட அங்கங்களை அறிந்தான் லக்குவன். அவ்வாறு தன்னை அங்கபங்கம் செய்தமைக்கு தன் உயிர் காக்கவும் பழி தீர்க்கவும் தன் அண்ணன் கரனிடம் சென்று ராம லக்குவர்களை வென்று சீதையை கவர வேண்டும் என்கிறாள். போரில் கரன் உள்ளிட்ட பல அரக்கர்கள் இறந்து போகிறார்கள். சூர்பனகை அரக்கர் குலம் அழிய ஒரு கருவி ஆகிறாள். தன்னுடைய ஆசையை நிறைவேற்ற தானும் மற்றவர்களும் அழிவுக்கு காரணம் என்று அவளுடைய போக்கு ராவணனுடைய அவையை நோக்கி அவளை செல்ல வைக்கிறது. அரசவையில் கம்பீரமாக அரசர்கள் யாவரும் பயபக்தியுடன் அமர்ந்திருக்க ராவணன் தங்கை சூர்பனகையின் கோலம் கண்டு மிரள்கிறான். இந்த அவலத்திற்கு காரணம் இரு மானிடர்களும் அவளுடன் வந்த அழகிய பெண்ணும் தான் காரணம் என்று சூர்பனகை கூறியவுடன், சீதையின் அழகையை சூர்பனகை வர்ணிக்க ஆரம்பித்தவுடன் ராவணன் மிகுந்த ஆர்வம் காட்டுகிறான். எதன் மேல்? சீதையின் மேல். சூர்பனகை ராவணின் ஆசையை தூண்டும் வகையில் சீதையை பெற்றால் தேவரையும் விஞ்சுவான் ராவணன் என்று அவனை தூண்டிவிடுகிறாள். ராவணன் மனநிலை முற்றிலும் மாறி சீதை மீது அடங்கா வெறி கொள்கிறான். அவனது காம வெறியால் ஏற்பட்ட மனத்தடுமாற்றம் மிகவும் மோசமாகிவிட்டதை கம்பன் காட்டும் ஒரு பாடல். பொய் நின்ற நெஞ்சின் கொடியாள் புகுந்தாளை நோக்கி நெய் நின்ற கூர் வாழவன் நேர்வுற நோக்கு நங்காய் மை நின்ற வாழ் கண் மயில் நின்றன வந்து என் முன்னர் இன் நின்றவள் ஆம்கொள் இயம்பிய சீதை என்றான். அவனுடைய மனக்குழப்பம் எவ்வாறு அவனை நினைக்க தோன்றுகிறது என்றால், காணும் இடங்களிலெல்லாம் அவன் சீதையை காண்கிறானாம். அதைத்தான் இந்த பாடலில் சொல்கிறார் கம்பன். நெய் நின்ற கூர்வாளவன் நறுணை பூசிய கூரிய வாளை உடைய ராவணன் பொய் நின்ற நெஞ்சின் பொய்குலவும் மனமுடைய கொடியாள் புகுந்தாளை நோக்கி கொடிய சூர்பனகை அங்கே வரும். அவளை பார்த்து, நங்காய் பெண்ணே, நேர் உற நோக்கு, நன்றாக உற்றுப்பார். இதோ இங்கு நிற்கிறாளே, மை நின்ற வாழ்கண் அஞ்சன மை பூசிய ஒளிமிக்க கண்களோடு மயில் நின்றன வந்து, ஒரு தோகை மயிலென முன் வந்து இங்கே நிற்கிறாளே என் முன்னர் எனக்கு எதிரில், இன் நின்றவெல்லாம் குல், இதோ நிற்கும் இவள்தானே நீ இயம்பிய சீதை, நீ குறிப்பிட்ட சீதை என்று சொல்கிறான். என்ன ஒரு மனக்குழப்பம் பாருங்கள். ராவணின் மனதை கவ்விய நிலையில், காமம் கவ்விய நிலையில் உருவழி தோற்றம் மாறி அவனுக்கு எல்லாம் சீதையாக தோன்றுகிறது. இப்படி தன்னுடைய தங்கையிடமே வெட்கமில்லாமல் பேசும் அவன் நிலை மிகவும் கேவலமாகிவிட்டது. ஆனால் அவனை விட கேவலமாக அவன் தங்கை இருக்கிறாள் என்பதை புலப்படுத்தும் இந்த கம்பனின் பாடல் நமக்கு இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை கூட நகைப்பை வர வைக்கும். செந்தாமரை கண்ணொடும் செங்கனி வாயினோடும் சந்து ஆர் தடந்தோளோடும் தாழ்தட கைகளோடும் அந்தார் அகலத்தோடும் அஞ்சன குன்றம் என்ன வந்தான் இவனாகும் அவ்வல் will Raman என்றாள். அட, நீ சீதையை பற்றி சொல்கிறாய், இங்கு இருப்பது சீதை அல்ல ராமன் என்று அவனுக்கு எதிர்பார்த்து பாடுகிறாள் சூர்பனகை. அந்த பதவரிகளை பாருங்களேன். செந்தாமரை கண்ணோடும் சிவந்த தாமரை மலர் போன்ற கண்களோடும் சூர்பனகை ராமனின் அழகை வர்ணிக்கும் விதம் அற்புதம் அல்லவா? செங்கனி வாயினோடும் கோவை கனி போன்ற இதழ்களோடும் சந்து ஆர் தடந்தோளோடும் சந்தனம் பூசிய உயர்ந்த தோள்களோடும் தாழ் தடக்கைகளோடும் நீண்ட பெரிய கரங்களோடும் அம்தார் அகலத்தோடும் அழகிய மாலை புனைந்த மார்பினோடும் அஞ்சன குன்றம் என்ன வந்தான், நீல மலை போல வந்து தோன்றுகின்ற இவன் இவ்வுரு உடையவனே அவ்வல்வில் ராமனாகும், அவ்வீர வில்லேந்திய ராமனாவான் என்கிறாள். இவ்வாறு சூர்பனகை மொழிந்ததும் இருவரும் உருவழி தோற்றத்தை, அந்த மாயத் தோற்றத்தை எண்ணி மாய்ந்து போனதை கம்பன் எவ்வளவு அழகாக விவரிக்கின்றான் பாருங்கள். அதாவது இந்த வேடிக்கையான உள்ளத்தின் விளையாட்டை கம்பன் மனவெளி நாடகமாகி நம்மை மகிழ்விக்கின்றான். இதுதான் கம்ப நாடக பாணியின் உச்சகட்டம் என்று சொல்லலாம். கம்ப நாடகம் என அறிஞர் இத்தகு காட்சிகளை கண்டு மற்ற நாடக ஆசிரியர்களுக்கு எவ்வளவு அவர்களுடைய திறமைகளை மிஞ்சி கம்பன் தன்னுடைய கதாபாத்திரங்கள் அந்த காட்சி அமைப்புகளை நடத்துகிறான் பாருங்கள். வேதம் முதலிய நூல் உரை உணர்வும் தவ மேம்பாடும் வரம் கொண்ட மேன்மையும் வெற்றி கொற்றமும் மற்றும் பல சிறப்புகளையும் கொண்ட ராவணன் காமத்தால் சிறுமையுற்று எள்ளப்படும் நிலை அடைகின்றான். இந்த பாடல் வழியாக நாம் பார்க்கிறோம். அடுத்து அதுக்கு எதிராக சூர்பனகை அவனுடைய போக்கை மாற்றுவதற்காக, அவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு தன்னுடைய ஆலோசனையை என்னவென்று சொல்கிறாள் பாருங்கள். ஆம் ஆம், அது அடுக்கும் என் ஆக்கையோடு ஆவினைய வேமால் வினையேற்கு இனி என் விடிவு ஆகும் என்ன கோமான் உலகுக்கு ஒரு நீ குறைகின்றதென்ன பூமான் குழல்தனை வவ்வுதி போதி என்றாள். அட சும்மா நின்றுட்டு இருக்காதப்பா, வேலையை பாரு அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாள். ஆமாம், அது அடுக்கும், உண்மை உண்மை, நீ கூறியது பொருந்தும். என் ஆக்கையோடு ஆவினைய என் உடலும் உயிரும் கலங்க வேம் வெந்து தவிக்கின்றேன். வினையேற்கு இனி விடிவு ஆகும், கொடிய வினை செய்த எனக்கு இனி விடுதலைதான் யாது என்று ராவணன் தன்னுடைய காம வெறி அடங்குவதற்கு வழி கேட்கிறார். கோமான் அதற்கு பதில் சொல்கிறாள் சூர்பனகை, தலைவனே, உலகுக்கு ஒரு நீ, இவ்வுலகுக்கே ஒப்பற்ற முதல்வனான நீ குறைகின்றதென்னே, இவ்வாறு மனம் சிதைவது ஏன்? பூமான் குழலால் தனை பூக்கள் பொலியும் கூந்தலை உடைய சீதையை வவ்வுதி போதி சென்று கவர்ந்து வருவாயாக என்று அந்த அரக்கர்களுக்கு உரிய குணத்தோடு சொல்கிறாள். அந்த ஆலோசனையை கேட்டவுடன் சீதையை நினைத்து நோவதை விட அவளை கைப்பற்றி அடைவாயாக என்று சூர்ப்பனகை சொன்னவுடன் அடுத்து தன்னுடைய ஆசை நிறைவேற தன் மாமனாகிய மாரீசனிடம் போய் விவரங்களை சொல்லி உதவி கேட்கிறான் ராவணன். சீதை மேல் கொண்டிருக்கும் காமம் பற்றி கேட்டதும் மாரீசன் காதுகளை பொத்திக்கொண்டு அவன் இந்த ஒரு கொடிய நிலையை, கொடிய செய்தியை என்னிடம் வந்து சொல்கிறானே என்று அவன் ஆற்றிய எதிர்வினை சற்றும் எதிர்பாராது. அதை பற்றிய கம்பன் பாடல்: மன்னா, நீ உன் வாழ்வை முடித்தாய் மதியற்றாய், உன்னால் அன்று ஈது ஊழ்வினை என்றே உணர்கின்றேன், இன்னா வேணும் யானிது உரைப்பேன் இதமென்னா சொன்னான் அன்றே அன்னவனுக்கு துணிவு எல்லாம். எவ்வளவு துணிச்சலாக மாரீசன் ராவணனிடம் சொல்கிறான் பாருங்கள். மன்னா வேந்தனே, நீ உன் வாழ்வை முடித்தாய், நீ உன் வாழ்வுக்கான இறுதியை முடிவு கட்டத்தை தேடிக்கொண்டாய், மதியற்றாய், அறிவை இழந்து விட்டாயா? உன்னால் அன்று இது இந்நிலை உன்னால் உண்டானதல்ல, ஊழ்வினை என்றே உரைக்கின்றேன்.
விதியின் வழி என்றே கருதுகின்றேன். இன்னாவேனும் உனக்கு இனிமையான அவை அல்லவை என்றாலும் யான் இது இதம் உரைப்பேன். நான் இதனை உனக்கு சொல்லித்தான் தீர வேண்டும் என்று மாரீசன் அன்னவனுக்கு, அதாவது ராவணனுக்கு துணிவு எல்லாம் உறுதி பொருள்கள் எல்லாம் சொன்னான், கூறான். அன்றே, அதாவது தேற்றமாக கூறுவான். ராவணனின் தவறான மனநிலைக்கு விதிதான் காரணம் என உணர்ந்து கூறுகிறான் மாரீசன். ஆவது அறிவே அறிவல்லவா? ராவணன் அழிவுக்கு வழி தேடுவதால் மதியற்றாய் என்று கூட சொல்லுகிறார். மாரீசன் கூற்றாக கம்பன் தீமதி கொண்டோர் எப்படி சிதைவார்கள் என்ற அறிவுரைகளை நமக்கு கூறுகிறான் பாருங்கள். அந்த பாடல்: நாரம் கொண்டார் நாடு கவர்ந்தார் நடை அல்லா வாரம் கொண்டார் மற்ற ஒருவர்க்காய் மனை வாழும் தாரம் கொண்டார் என்று இவர் தம்மை தர்மம்தான் ஈரும் கண்டாய் கண்டகர் உய்ந்தார் எவரையா. நாரம் கொண்டார், அன்பு பூண்டார், அது நாடு கவர்ந்தார். நாட்டை கைப்பற்றி கொண்டவர்களும், அதாவது தனக்கு வேண்டியவர்களுடைய நாட்டையே கவர்கின்ற அரசர்களும், நடை அல்ல நீதி நெறிக்கு பொருந்தாத வாரம் கொண்டார். வரிப்பொருட்களை மக்களை வருத்தி பெறுகின்றவர்களும் அரசர்களும் மற்றொருவருக்காய் பிறர் ஒருவருக்கு உரிமையான மனை வாழும் தாரம் கண்டார். அவர் இல்லத்திலே வாழும் மனைவியை வசப்படுத்திக் கொள்வரும் என்று இவர் எனப்படும் இவர்களை தர்மம்தான் அறக்கடவுள் தானே ஈரும் கண்டாய் சின்ன பின்னமாக்கி அழித்து விடுவான் என்பதை அறிவாய் ஐயா தலைவனே. கண்டகர் உய்ந்தார் எவர்? கொடியவர்கள் எவர் தப்பி பிழைத்திருக்கிறார்கள்? எவருமே இல்லை. அதாவது பிறன்மனை விழைவோர், அன்புடையோரின் நாடு கவர்ந்தோர், கொடிய வரி வாங்குவோர் மூவரையும் கண்டகர். கண்டகர் என்றால் முள் போல பிறரை துன்புறுத்துவார் என்று பொருளாகும். ஆனால் ராவணன் இந்த அறிவுரைகளை கேட்கும் நிலையிலா இருக்கின்றான்? அவன் மாரீசனை எப்படி மிரட்டுகிறான் என்பதை கூறும் இந்த பாடலை பாருங்களேன். மறுத்தனை என பெரினும் நின்னை வடிவாளால் ஒருத்து மனம் உற்றது முடிப்பென் ஒழிகல்லேன் வெறுப்பன கிளைத்தளரும் இத்தொழிலை விட்டு என் குறிப்பின் வழி நிற்றி உயிர்கொண்டு ஒழின் என்றான். என்ன, நான் சொன்னதை நீ கேட்காமல் நீ ஏதோ பிதற்றுகின்றாய் என்று மாரீசனை சொல்லி, மறுத்தனை என பிரினும் என் கட்டளையை நீ மறுத்தாய் என்றாலும் உன்னை வடி வாளால், என் கூர்மையான வாளால் ஒருத்து வெட்டி மனம் உற்றது முடிப்பேன், என் மனம் கருதியதை நிறைவேற்றுவேன், ஒழிகல்லேன், என்னிலிருந்து விலக மாட்டேன், வெறுப்பன யான் வெறுக்கும் அறிவுரைகளை கிளைத்தலுறும் இத்தொழிலை விட்டு, எடுத்து கூறுகின்ற இந்த செயலை விட்டுவிட்டு உயிர் கொண்டு ஒழின். அவ்வாறு உயிர் பிழைக்க என் குறிப்பின் வழி நிற்றி என் கருத்தின் வழியே நின்று செயல்புரிவாயாக நின்றான் என்று மாரீசனிடம் வலியுறுத்துகிறான் ராவணன். ராவணன் மாரீசனுக்கு இந்த வரிகளை இந்த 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 கூற்றை சொன்னவுடன் அவன் அறிவுரைகளை ஏற்கும் நிலையில் இல்லை என்பதை மாரீசன் புரிந்து கொள்கிறான். இந்த நிலையிலே மாரீசன் என்ன அடுத்து செய்ய போகிறான், ராவணன் அவனுக்கு இட்ட கட்டளை என்ன என்பதை வரும் பகுதியில் காணலாம் என்று கூறி உங்களிடம் கம்பராமாயணத்தின் இனிமையுடன் அடுத்த பகுதியை நானும் ஆவலுடன் எதிர்நோக்கி விடைபெறுகின்றேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.